மக்களே, ஏஞ்சல் அண்ட் டீமன் டாஸ்க்கு யாருக்கு ஆப்போ இல்லையோ கோவா கேங்குக்கு ஒரு பயங்கரமான ஆப்பு அப்படிதான் சொல்லி ஆகணும். என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா கோவா கேங்கோட நிலைமை இப்போ போயிட்டு இருக்கு அப்படிதான் சொல்றோம். ஸோ இந்த ப்ரோமோல என்ன இருக்கு, எதுக்கு இந்த டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் புதுசா பார்க்க நீங்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுத்துருங்க. இன்னைக்கான முதல் ப்ரோமோ நடக்கக்கூடிய டாஸ்க் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா angel and demon weekly task. இந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா டீமன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏஞ்சல்ஸா இருக்கக்கூடியவங்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும். என்ன வேணா பண்ணுங்கடா, கடுப்பு ஏத்தி அவங்கள உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களை வெளியில கொண்டு வாங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் தான். சோ நேத்தே அந்த மனுஷன் சொன்னா ஒழுங்கா ஆளை பார்த்து நிதானமா தேர்ந்தெடுக்கிறான்னு ஒரு ஹிண்ட் வந்து கொடுத்திருந்தாப்ல. அப்பே இவங்க ஒழுங்கா தேர்ந்தெடுத்திருக்கணும். இவங்க என்ன பண்ணி விட்டாங்க, ரஞ்சித், ரயானு, ஜெப்ரி எல்லாம் நல்லது பண்றேன்னு நினைச்சு தூக்கி ஏஞ்சல்ல போட்டுட்டு இப்ப கடைசியா ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, ஏ ஜெப்ரி வந்து ரயானை தனியா விட்டா செஞ்சிருவாங்க, அவங்க ஒரு மாதிரி பண்ணிடுவாங்க, அதனால ஜெப்ரியே சேர்த்து அனுப்பிடுறேன்னா ஜெப்ரியே செய்ய செய்யு செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிதான் சொல்லணும். இன்னைக்கான டாஸ்க்ல டீமன்ஸ் வந்து ஏஞ்சல்ஸை எக்ஸ்போஸ் பண்ணணும். என்ன வேணா கோவப்படுத்தலாம், சரிங்களா? அவங்கள்ட்ட ஹார்ட் இருக்கும், கோவப்படுத்த அவங்கள விட்டு இந்த வரணும் அப்படின்னா அந்த ஹார்ட் ஒரு சின்ன சின்ன ஹார்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க போல. எந்த டீமன் அதிக ஹார்ட்டை வாங்குறாங்களோ அவங்களுக்கு nomination free pass. So Darshika, Anshitha இவங்களுக்குள்ள ஆல்ரெடி விஷால வச்சு ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு இல்லையா, பயங்கரமான ஒரு சண்டை நடக்குது. ஜெஃப்ரி ஒரு பக்கம் சட்டையை கழட்டி போட்டுட்டு வடிவேல் மாதிரி ஒரு வாக்கை போட்டு போயிட்டு இருக்காப்ல. ஆக மொத்தத்துல ஏஞ்சல் ஆக்குனது நீங்க அவங்களுக்கு நல்லது பண்ணலடா, அவங்கள செய்ய சொல்லியிருக்கீங்க, வச்சு செய்யறதுக்காகவே அனுப்பியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான். பட் நாளைக்கு இது தொடருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு தொடர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு, சரியா? சோ இந்த ப்ரோவை பத்தின உங்களோட ஒப்பீனியன், கோவா கேங் இப்படி பிளக்கப்பட்டதன் காரணத்தை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.